அனைவருக்கும் கடலூர் சயின்ஸ் சேனலின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஸ்லோ லேர்னர்ஸை எப்படி வந்து தேர்ச்சி பெற வைக்கிறதுன்றதை பார்ப்போம். இதை வந்து மெல்ல கற்கும் மாணவர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுத்தே தெரியாம தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த விதிகளை படிக்க வைக்கிறது மூலயமா என்ன பண்ணிடலாம், கண்டிப்பாக ஒரு ரெண்டு அல்லது மூன்று மதிப்பெண்களை பெற வைக்கலாம். ஏற்கனவே சரியான விடையை வந்து எல்லா பாடத்திலையும் படிக்க வச்சுட்டிங்கனாலே அவங்க எட்டு அல்லது ஒன்பது மதிப்பெண் பத்து மதிப்பெண் எடுத்துருவாங்க. இது ஒரு மூணு மதிப்பெண் எடுத்துட்டாங்கன்னா பதிமூணு மதிப்பெண் ஆயிடும். அதுக்கு நியூட்டனின் இரண்டாம் விதி அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், டீட்டெயிலையும் கேட்குறாங்க. விசையின் விதி அப்படின்வாங்க, F equal to M A. Newton இரண்டாம் விதி அல்லது விசையின் விதி அப்படின்னும் சொல்லலாம். அடுத்து நியூட்டனின் மூன்றாம் விதி, விசை ஈக்குவல் டு எதிர்விசை, அதாவது F one equal to minus F two. இதை ஃபைவ் மார்க் கொஸ்டின்லையும் ஃபோர் மார்க் கொஸ்டின்ல இந்த ரெண்டு விதியும் கேட்டாங்கன்னா இது ரெண்டுத்தையும் ரெண்டு மதிப்பெண் எடுத்துடலாம். ராலே சிதறல் விதி, எஸ் எதிர் விகிதம் ஒன்று பை லேம்டா பவர் ஃபோர். அடுத்து ஸ்னெல் விதி, sine I by sine R equal to mu one by mu two. Boyle விதி, பி எதிர் விகிதம் ஒன்று பை we. பரும விதி அல்லது சார்லஸ் விதி, டி நேர் விகிதம் வி. அவகாட்ரோ விதி, வி நேர் விகிதம் என். இந்த மூணு விதியில ஏதாவது ஒரு விதி கண்டிப்பா வருது, சரிங்களா? மூணு விதி அடிக்கடி எழுதி பார்க்கறது மூலயமா என்ன பண்ணிடலாம், ஒரு மதிப்பெண்ணை பெற்றுடலாம். ஓம் விதி அடிக்கடி கேட்குறாங்க, V equal to I R. Joule வெப்ப விதி, H equal to I square R T. நேர்கோட்டு உந்தல் விதி டீட்டெயிலில் கேட்பாங்க, M one U one plus M two U two equal to M one V one plus M two V two. மோதலுக்கு முன் உள்ள உந்தமும் மோதலுக்கு பின் உள்ள உந்தமும் சமம். அடுத்து நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதி, F equal to G M one M two by R square. இந்த ரெண்டு கொஸ்டினும் பிக் கொஸ்டின்ல கேட்பாங்க. அவங்க விதியை ஏதாட்டாலும் இந்த டெரிவேஷன் ஏறாலும் கண்டிப்பாக மதிப்பெண் பெறலாம். அடுத்து நல்லியல்பு வாயு சமன்பாடு, இதுலேயும் பிவி ஈக்குவல் டு ஆர்டி போட்டால் ஒரு மதிப்பெண் பெற்றுடலாம். இது போன்ற அறிவியல் க- பத்தாம் வகுப்பு டிப்ஸுகளை பெறுவதற்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.